ஒழிப்பதற்காக சுவிஸ் வங்கின்னு சொல்றாங்களே, அது போன்ற வங்கிகள் உள்ள தீவுகள்ல மொரீஷியஸ், கேமன் ஐலண்ட் மாதிரி பஹாமான்னு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவும் ஒன்று. அந்த தீவுல சுமார் வந்து ஒரு மூணரை லட்சம் தான் அந்த தீவினுடைய மக்கள் தொகை. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இந்த பஹாமா தீவுக்கு இந்தியாவிலிருந்து செய்யப்பட்ட ஏற்றுமதியின் மதிப்பு இருபத்தி ரெண்டு லட்சம் டாலர். ஒரு ரெண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்துல இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் டாலர் என்பது இருநூத்தி எண்பது கோடி டாலராக உயர்ந்தது. அதாவது இருபத்தி ரெண்டு லட்சம் டாலர் என்பது இருபத்தி எட்டாயிரம் லட்சம் டாலராக உயர்ந்தது. அந்த மூன்றரை லட்சம் பேர் மக்கள் தொகை உள்ள நாட்டில் அப்படி என்ன வாங்கியிருப்பாங்க, என்ன ஏற்றுமதி செய்தார்கள் என்று பார்த்தால் அதை ஏற்றுமதி செய்தது ரெண்டு நிறுவனம். ஒன்னு ரிலையன்ஸ், இன்னொன்னு எஸ்ஆர். அவங்க வந்து பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்ததாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். அந்த மூன்றரை லட்சம் பேரு இருபத்தி நாலு மணி நேரமும் வண்டியில சுத்தி பெட்ரோல்லையே குளிச்சு பெட்ரோலையே குடிச்சாலும் கூட அவ்வளவு பெட்ரோல் அங்க செலவிட முடியாது. அப்போ அது நடைபெறாத ஒரு வணிகம். இது வந்து அம்பானி மட்டும் இல்ல, இன்னைக்கு கருப்பு பணத்தை ஒழிப்பதில் முன்னணியில் இருக்கிற மோடியினுடைய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியில ரெட்டி சகோதரர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கர்நாடகாவில் பெல்லாரி மாவட்டத்தையே விழுங்கியவர்கள். பெல்லாரி மாவட்டத்தை விழுங்கினவங்கன்னு மட்டும் சொன்னா பத்தாது, கர்நாடகா எல்லையை ஆந்திராவுக்குள்ள கொஞ்சம் நவுத்தி வச்சவங்க, எல்லையே நவுத்தியவர்கள். அப்பேற்பட்ட கேடிகளான ரெட்டி சகோதரர்கள், சுஷ்மா ஸ்வராஜின் அபிமான பிள்ளைகள். அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, பெல்லாரி மாவட்டத்திலிருந்து கர்நாடகாவிலிருந்து உயர்தரமான இரும்பு கனிமத்தை ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். எவ்வளவு? அங்க உள்ள துறைமுகங்கள் மூலம் எடுக்கப்பட்ட கணக்கின்படி ஐயாயிரம் முறை கப்பல்கள்ல இந்த இரும்பு கனிமம் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் சுங்கத்துறையில ஏற்றுமதி வங்கி கணக்கு, சுங்கத்துறை மூலம் போனதுக்கான கணக்கு ஆயிரம் முறை ஏற்றுமதி செய்யப்பட்டதுக்கு தான் இருக்குது. மிச்சம் நாலாயிரம் எப்படி போச்சு? அதிலிருந்து கிடைத்த வருவாய் எங்கே? அது எங்கே முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது? அது எப்படி வருகிறது? இது வந்து மோடிக்கு தெரியாதா? ஆகவே கருப்பு பணம் என்பது போய் எங்கேயோ ஒரு பொட்டியில வச்சிருக்கிறத எடுத்துட்டு வருவது அல்ல. கருப்பு நடவடிக்கைகளை எப்படி கையாள்வது என்பது பற்றியதுதான் இந்த பிரச்சனை. இப்படி கருப்பு நடவடிக்கைகளை நியாயப்படுத்துகின்ற எல்லா வழிமுறைகளையும் வகுத்திருக்கிறார்கள். வகுத்திருப்பதெல்லாம் மிக முக்கியமாக நடைபெற்றது பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சி காலத்தில். உலக வங்கியினுடைய அறிக்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கும் இரண்டாயிரத்தி நாலுக்கும் இடைப்பட்ட காலத்தில்தான், அதாவது வாஜ்பாயினுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்தியாவிலே கருப்பு பணம் மிக அதிகமான அளவுக்கு அதிகரித்திருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த டூ ஜி ஊழல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வர ஆரம்பித்த பிறகு அத்வானி வந்து கருப்பு பணத்துக்கு எதிராக ரத யாத்திரைன்னு தொடங்கினார். எழுபது லட்சம் கோடி ரூபாய் கருப்பு பணம் வெளிநாட்டில் இருக்குது, அதை கைப்பற்றி இங்க கொண்டு வர போறேன். அவர் வந்து அத்வானி வந்து இரும்பு மனிதராக அன்னைக்கு வந்து தூக்கி நிறுத்தப்பட்டார். லோ புருஷ், அப்படியே அவர் வந்து அடிச்சு தூக்கிட்டு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி. ஆனா அவரை அடிச்சு தூக்கிட்டாரு மோடி. மோடி வந்து அதை எடுத்துக்கொண்டார். அண்ணா ஹசாரேயை, டூ ஜி ஊழலை, இது மாதிரி விவகாரங்களை எல்லாம் முன்வைத்து கருப்பு பணத்தை நாங்கள் கைப்பற்றி கொண்டு வரப்போகிறோம், ஆளுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து சேர்க்க போகிறோம் என்று பிரச்சாரம் செய்தவர் மோடி. இதை பயன்படுத்தி கொண்டு. ஆனால் இதே யூபிஏ ஆட்சி காலத்துல கருப்பு பணம் என்ற பிரச்சனையினுடைய மிக முக்கியமான ஒரு வெளிப்பாடாக, சான்றாக இருந்த வோடாபோன் வரி ஏய்ப்பு வழக்கு, அந்த வரி ஏய்ப்பு வழக்குல அந்த வரி பணத்தை பெறக்கூடாது, வரியை வசூலிக்க கூடாது என்று இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்தது. அதற்கு பின்னாலே இத்தகைய வரி ஏய்ப்பு நடவடிக்கைகளை தடுப்பதற்காக பிரணாப் முகர்ஜி ஒரு சட்டம் கொண்டு வந்த போது general anti avoidance rules G A R R என்ற சட்டம் வந்து கொண்டு வந்த போது அதை எதிர்த்து பெரும் குரல் எழுப்பியவர் இன்றைய நிதி அமைச்சர் அருண் ஜேட்லி. அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது சுவிஸ் வங்கியிலிருந்து வெளிநாட்டிலிருந்து பணத்தை கொண்டு வந்தீர்களா, பணத்தை வெளியிடுங்கள் என்று இவர்கள் கூச்சல் எழுப்பினார்கள். அப்போ பிரணாப் முகர்ஜி பாராளுமன்றத்தில் இவங்களை கேலி செய்தார். சுவிஸ் வங்கி பெயர் கொடுக்க மாட்டேன்றாங்க, நம்ம என்ன ராணுவத்தை அனுப்ப முடியும்னு கேட்டாரு. அப்ப மூடிக்கொண்டு பேசாம உட்கார்ந்தாங்க. ஆனால் பெயரை வெளியிட மறுக்கிறார்கள் என்று மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்தார்கள். இன்றைக்கு அதே வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் இந்த பெயர்களை எல்லாம் வெளியிட வேண்டும் என்று ஒரு கேள்வி எழுந்த போது பெயரை வெளியிட முடியாது என்று பிரணாப் முகர்ஜி என்ன பதிலை சொன்னாரோ அதே பதிலைத்தான் உச்சநீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் சொல்லியது. இப்போ வெளிநாட்டு போனா எழுபது லட்சம் கோடியை கொண்டு வந்து பிரிச்சு கொடுக்குறேன்னு சொன்னவங்க அதை வந்து காதுங்காது வச்ச மாதிரி அப்படியே கைவிட்டு விட்டார் மோடி. அதை பத்தி பேசுவதே இல்லை, யாரும் பேசுறது இல்லை. இப்போ வந்து உள்நாட்டு பணத்தை எப்படியாவது கொண்டு வரணும், முதல்ல இங்க முடிப்போம் அப்படின்னு பிளேட்டை திருப்பி